அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். கட்சி சின்னம் பறிபோன பிறகு நாம் தமிழர் கட்சியே துவண்டு போன நிலையில நாம் தமிழர் கட்சியுடைய IT wing பார்த்தீங்கன்னா ஒரு தரமான சம்பவம் செஞ்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது என்னன்றதை இந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். தேர்தல் நாள் நெருங்க போகுது அப்படின்னு நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்சிருக்கும். எல்லா கட்சிகளை விட நாம் தமிழர் கட்சி பார்த்தீங்கன்னா ஆறு மாதத்திற்கு முன்பாகவே தேர்தல் பரப்புரை அப்படின்ற மாதிரி தான் எல்லா பொதுக்கூட்டங்கள் ஆர்ப்பாட்டங்களையும் நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சீமான் பார்த்தீங்கன்னா களப்பணியில் ஈடுபடணும் அப்படின்றதுக்காக கடந்த மாதம் ஜூன் மாதம் தொடங்கி இப்போ வரைக்கும் நிறைய மாவட்டங்களை கவர் பண்ணணும் அப்படின்ற முயற்சியில் நிறைய பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களை நேரில் சென்று அந்தந்த பகுதிகளில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு அப்படின்றத விலாவரியாக கேட்டுட்டு வந்துட்டு இருக்காரு. இப்படி இருக்கும்போது நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே தீவிரமாக வேலை செஞ்சுட்டு இருக்கும் போது தான் தற்போது நாம் தமிழர் கட்சியின் சொந்தமான விவசாய சின்னம் பார்த்தீங்கன்னா பறிக்கப்பட்டிருக்கு. இது சம்பந்தமாக நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள் மட்டும் இல்லாம தமிழ் மக்கள் கூட ரொம்பவே கொந்தளிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா தமிழ்நாட்டுக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு கட்சிக்கு அந்த விவசாய சின்னத்தை ஒதுக்குனதுக்கு ஒரு பெரிய காரணம் இருக்கும். நிச்சயமாக இது சீமானுடைய நிர்வாகிகள் மத்தியிலையும் தமிழ்நாட்டு மக்கள் மத்தியிலையும் சீமானுக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு குறைக்கிறதுக்கான முயற்சி தான் அப்படின்னு தெல்ல தெளிவாக தெரியுது. ஏன்னா கட்சி சின்னத்தையே காப்பாற்ற முடியல, இவர் எப்படி நாட்டை காப்பாற்றுவாரு அப்படின்ற ஒரு விமர்சனத்தை எல்லோருமே முன் வச்சு பேசணும் அப்படின்ற காரணத்துக்காக திட்டமிட்டு செய்யப்பட்ட ஒரு வேலை தான் பார்த்தீங்கன்னா இந்த சின்னம் பறிப்பு விஷயம். இவங்க என்ன திட்டம் தீட்டினாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரியே தமிழ் மக்கள்ல இருந்து நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகிகள் வரைக்குமே ரொம்பவே மனம் உடைந்து எப்படி கட்சி சின்னத்தை காப்பாற்றாம விடலாம் அப்படின்னு சீமான் மேல ஒரு கெட்ட அபிப்பிராயம் உண்டாக ஆரம்பிச்சிருது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இது குறித்து சீமான் பல இடங்கள்ல மேடை போட்டு பேசினாலுமே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இருந்தாலும் கட்சி சின்னத்தை காப்பாத்திருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துல ரொம்பவே உறுதியாக சீமானை எதிர்த்து பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதனால நாம் தமிழர் கட்சியுடைய IT wing பார்த்தீங்கன்னா என்ன முடிவெடுத்தாங்க அப்படின்னா இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வரணும் அப்படின்னா அடுத்த சின்னம் என்னவாக இருக்கும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தை மக்கள் மனசுல தூண்டணும் அப்படின்ற ஒரு காரணத்தினால நேற்று தினம் சென்னை முழுக்க சீமானின் சின்னம் அப்படின்ற ஒரு போஸ்டரை பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கில் சென்னையில முக்கியமான இடங்கள்ல அடிச்சு கட்சி சின்னம் போன விஷயத்தை கூட மறந்துட்டு இப்ப அடுத்த சின்னம் என்ன அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் மக்கள் மனசுல ஆழமாக விதைச்சிருக்காங்க நாம் தமிழர் கட்சியுடைய IT wing. இது குறித்து சீமான் கூட பாத்தீங்கன்னா ரொம்பவே பாராட்டு தெரிவிச்சிருக்காரு. நேற்று தினம் மட்டும் ட்விட்டர் முழுக்க இந்த ஒரு விஷயம் தான் பாத்தீங்கன்னா ரொம்பவே வைரலாகவும் போயிட்டு இருக்கு. இது குறித்து நேற்று தினம் வீடியோ வெளியிட்ட சாட்டை துரைமுருகன் கூட நாம் தமிழ் கட்சியுடைய IT wing இந்த அளவுக்கு துடிப்பான ஒரு வேலையை செய்வாங்க அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கல அப்படின்னும், நாம் தமிழ் கட்சிக்கு சொந்தமான விவசாய சின்னம் கை போனாலும் கட்சி ஆரம்பிச்ச தலைவனும் கட்சியுடைய நிர்வாகிகள் நாங்க தான் அப்படின்னும், சின்னம் போனா என்ன மக்களுக்கு தொண்டு செய்யணும்னு வந்திருக்கிறது நாங்க தானே, வேற சின்னமாக இருந்தாலும் மக்கள் ஆதரவு கொடுப்பாங்க அப்படின்றத ரொம்பவே உறுதியாக சொல்லியிருக்காரு சாட்டை துரைமுருகன். மேலும் இந்த ஒரு வீடியோ குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், நாம் தமிழ் கட்சியுடைய இந்த மாஸ் காரியத்தை குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் உங்க கமெண்ட்ஸ் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.